எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் வந்துங்க நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நான் முதல்வன். ஸோ நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே ரெசிடென்ஷியல் கோச்சிங் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யூபிஎஸ்சிக்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ் பேங்கிங்காக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன என்ன இருக்குது, என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வரிசையாக வந்து பார்த்துடலாம். அந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் நோட்டிஃபிகேஷன் ஃபார் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் 2024னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துச்சுங்க. ஸோ இந்த பேரல் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நான் முதல்வன் அந்த ஸ்கீமை பற்றி கொஞ்சம் ஒரு டெஃபினேஷன் மாதிரி ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 கேண்டிடேட்ஸ். ஸோ 1000 நபர்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க வருஷத்துக்கு. ஸோ எதுக்கு அப்படின்னா quality training with boarding and lodging facilities, அதாவது ஹாஸ்டல் ஃபுட்டு எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணி குவாலிட்டியான ஒரு கோச்சிங் வந்து கொடுக்குறாங்க 6 மாதத்துக்கு 1000 பேருக்கு வருஷத்துக்கு. ஸோ இது வந்து யாருனாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ரெசிடென்ஷியல் தாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக நம்ம போகிறது தான். ஸோ நான் முதல்வன் ஏஐசிஎஸ்சிசி இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் வந்து எழுதிருந்தீங்க அப்படின்னா சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் இதில் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வாங்க. ஸோ இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் முதல்வன் residential coaching for SSC cum railways and banking அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருக்காங்க 2024. ஸோ இது வந்து ஆன் 14/7/2024 அதிலிருந்து, ஸோ அதாவது 7வது மாதம் 14ஆம் தேதியிலேருந்து ஒரு 1000 பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. So who are natives of Tamil Nadu, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தான் இருக்கணும். To provide free coaching plus food, accommodation, study materials எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன அந்த சின்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னா, ரெண்டு செப்பரேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்கங்க. ஸோ ஒன்று வந்து எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ் சேர்த்து, ஸோ இன்னொன்று அனதர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் கோச்சிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து சைமுல்டேனியஸாக நடக்குதுங்க. ஒரே நாளில் ரெண்டு எக்ஸாமே வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி சேம் டைம்லேயும் நடக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ணிட்டு அதுக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ஸோ அதனால தான் இது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா சைமுல்டேனியஸாக same day at the same time நடக்கிறதுனால நம்ம ஏதாச்சும் ஒன்று மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அதாவது ரெண்டுமே வந்து ஒரே நாளில் மார்னிங் ஈவினிங் அப்படின்னு வச்சாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ரெண்டையுமே வந்து அப்பியர் ஆவீங்க. ஸோ பேசிக்காக எல்லாருமே வந்து இது பண்ணுறது தான். ஸோ அதனால் அவங்க வந்து என்ன திங்க் பண்ணி எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒரே நேரத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம வந்து சில பேர் எஸ்எஸ்சி படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ் வந்து போடுவாங்க, ரயில்வே படிச்சுட்டு இருக்கிறவங்க. சில பேர் பேங்கிங் செக்டார்க்குனே தனியாக வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பேங்கிங்க்கு தனியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ரெண்டு எக்ஸாம்லையுமே அப்பியர் ஆக முடியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ட்விஸ்ட்டு. ஸோ ஓகே, இது வந்து so hence candidates can apply either இது அல்லது பேங்கிங் கோச்சிங் ப்ரோக்ராம், அதை மட்டும் தான் வந்து பண்ண முடியும். So okay, must choose their preferred coaching, அதாவது முதலையே வந்து எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸா இல்லை நான் பேங்கிங்கா அப்படிங்கிறத அப்ளிகேஷன் டயத்துலேயே வந்து சூஸ் பண்ணிடணும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது அதோட லிங்க் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது அதிலேயே நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன தான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் நாங்கள் மாற்ற மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. So request for changing entrance examination cum SSC, அதாவது நான் வந்து எஸ்எஸ்சி கம் RAILWAYS அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு வந்து பேங்கிங்க்கு மாற்றிட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் கேட்டிங்க அப்படின்னா மாற்ற மாட்டாங்க. இல்லை நீங்கள் பேங்கிங் அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு எஸ்எஸ்சி வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக இது ஒரு பாயிண்ட்டுங்க. ஸோ இன்னொன்று, இதை ரெக்வஸ்ட் பண்ணது, அதாவது நம்ம ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த இது வேணாம், நான் வந்து எஸ்எஸ்சியில் அப்ளை பண்ணிட்டேன் தெரியாமல், ஆனால் நான் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டேன், இப்போ எனக்கு RAILWAYS கொடுத்துருங்க, அந்த கோச்சிங் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது, அதுவும் வந்து முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. அதே மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் சீட்ஸ் எப்போவுமே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ லாஸ்ட் இயர் இந்த மாதிரி எஸ்எஸ்சிக்கும் பேங்கிங்க்கும் வந்து நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கும்லாங்க டிஸ்ட்ரிக்ட்டில். ஸோ அதில் வந்து கோச்சிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இதை நான் முதல்வன் கீழே வந்து எடுத்திருக்காங்க. ஸோ எடுத்து இதை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் இந்த அக்கமடேஷன்லாம் வந்து இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இது அக்கமடேஷன் எல்லாமே ஆக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓகே, சீட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்சி கம் RAILWAYSக்கு வந்து 300 சீட்டுங்க. அதே பேங்கிங்க்கு வந்து 700. ஸோ டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா 1000 வந்துடும். ஸோ டியூரேஷன் வந்து 6 மாதம் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். ஏஜ் எலிஜிபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்துடலாங்க. அதாவது SSC cum railways and banking ரெண்டுத்துக்குமே ஒன்றா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஒரு யூஜி டிகிரி வந்து வச்சிருந்தா போதுங்க. நார்மலாக ஒரு யூஜி டிகிரி வைக்கணும். ஸோ அந்த யூஜி டிகிரி இருக்கணும். ஓகே, அதே மாதிரி ஏஜ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 1/8/2024 அந்த டேட்டு படி ஸோ நமக்கு வந்து minimum 21 years, the candidates must have born at not later at 2003க்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க, கண்டிஷன் பார்த்துக்கங்க. 21 இயர்ஸ் மினிமம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து 29 அப்படின்னு போட்டு ஸ்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பின்னாடி சொல்லியிருப்பாங்க ஒவ்வொரு கேட்டகரிக்கு. ஸோ மேக்ஸிமம் அதாவது 21 to 29 இது வந்து பார்த்துக்கோங்க எஸ்எஸ்சி கம் RAILWAYSக்கு. ஸோ அடுத்து வரக்கூடியது பேங்கிங்க்கு இருக்கும். ஸோ இந்த எஸ்எஸ்சி கம் RAILWAYSஐ ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கேண்டிடேட்ஸ் அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எஸ்சி, எஸ்சி, ஏ அப்புறம் எஸ்டி இந்த கேட்டகரி பீப்புளுக்கு வந்து 5 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. So candidates must have been அதாவது 1990 earlier, not earlier தான் 1990 அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே நம்ம BC, BCM, MBC, DNC candidates கேட்டகரியில் உள்ள கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இது எஸ்எஸ்சி கம் RAILWAYSக்கானது. ஸோ அதே பிடபிள்யூடி ஜென்ரல் அவங்க எஸ்எஸ்சி கம் RAILWAYSல வந்து 10 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிடபிள்யூடியில் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி கேட்டகரிக்கு 13 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸில் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படின்னா 15 வருடம் வரைக்கும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குங்க. ஸோ ஓகே, இது வந்து நம்ம எஸ்எஸ்சி கம் RAILWAYS அதுக்கானது. ஸோ இந்த age relaxation subject relevant இதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லைங்க. ஸோ இது நம்ம வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பேங்கிங்க்கு கொடுத்துருக்காங்க. அதே 21 இயர்ஸ் தான் மினிமம், மேக்ஸிமம் 29 இயர்ஸு. ஸோ இங்கேயும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரிக்கு 5 இயர்ஸ். ஸோ எம்பிசி, பிசி அப்புறம் டிஎன்சி, பிசிஎம் இந்த கேண்டிடேட்ஸ்க்கு 3 இயர்ஸ். அதே மாதிரி பிடபிள்யூ ஜென்ரலுக்கு 10 இயர்ஸ், பிடபிள்யூடியில் வந்து பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு 10 இயர்ஸ். அதே மாதிரி பிடபிள்யூடி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரியில் இருந்திருப்பீங்க, நீங்கள் வந்து இதை மறக்காமல் இந்த பிடிஎஃப்ல வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க மெயினாக. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 8ஆம் தேதி.
8/6/24. ஓகேவா? இதே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து முடிக்கிறது அந்த வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/6/2024லேருந்தே ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 23ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 6வது மாதம் 23 2024. அதே ஹால் டிக்கெட் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி, 7வது மாதம் 9ஆம் தேதி 2024. So date and time of examination ரெண்டுத்துக்குமே வந்து உங்களுக்கு 10லேருந்து 11. ஸோ கிட்டத்தட்ட 1 hour தான் வைக்க போகிறாங்க. ஸோ 14ஆம் தேதி எக்ஸாம் இருக்குது. 9ஆம் தேதி ஹால் டிக்கெட்டு, 14ஆம் தேதி எக்ஸாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ நெல் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஃபீஸ் எதுவுமே வந்து கிடையாது, பே பண்ண வேண்டியதில்லை. ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சென்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து 38 டிஸ்ட்ரிக்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ லாஸ்ட் இயர் எழுதினவங்க எல்லாருக்குமே இது வந்து தெரிஞ்சிருக்கும். 38 டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து வைப்பாங்க. So the candidate should choose any one centre for writing examination. The application the venue வந்து ஹால் டிக்கெட்லையும் இன்டிமேட் பண்ணிடுவாங்கங்க. ஸோ இதாங்க நம்ம வந்து ஒன்று சூஸ் பண்ணணும். அடுத்து இந்த TNSDC, so அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சில்னு நினைக்கிறேன். ஆமாம், இவங்க வந்து என்னென்னா reserves the right to increase or decrease, அதாவது அந்த எக்ஸாமினேஷன் சென்டரை வந்து இவங்க மாற்றலாம் இல்லை குறைக்கலாம். ஸோ இது வந்து அவங்க கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து எக்ஸாம் சென்டர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், பக்கத்தில் இருக்கிறது நம்ம வந்து எழுதிக்கலாம். வந்து அப்படிலாம் வந்து குறைக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு சொல்லியிருக்காங்க, அதாவது ஏதாச்சும் அப்ளிகேஷன் சில இடத்துல வராமையே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சென்டர் அந்த இடத்துல போடுறதுக்கு ஏதாவது ஜாயின் பண்ணி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு வந்து கேர் பண்ணிக்க வேணாம். நம்ம வந்து அப்ளை பண்ணுறது அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி எதுவும் மாற்றினாங்க அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் அது வந்து ப்ராப்ளம் இல்லை. ஸோ அடுத்து applicants should appear for the examination at their own expense. அதாவது நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்மளோட சொந்த செலவில் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் வந்து லாஸ்ட்டாக அதாவது தரவும் மாட்டாங்க. செலக்ட் ஆனதுக்கப்புறம் அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ப்ரொசீஜர் டு அப்ளை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆன்லைன் மோட்லேயே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ லிங்க்கும் வந்து அவங்களே வந்து கொடுத்துருவாங்கங்க. ஸோ இந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து the candidates who are already employed in the government are not eligible. So வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இதுதான். அதாவது the candidates who are already employed and government செக்டாரில் வந்து இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது இந்த ஸ்கீம் கீழே அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ அதே மாதிரி beneficiary candidates must apply for upcoming SSC at CGL level, railways or banking exams, IBPS PO, SBI PO. So as the case may be, the TNSDC shall reserve the rights of the termination. Okay, right for termination in case of the candidates fail to apply for the respective. அதாவதுங்க இது வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் கோச்சிங் எடுத்துகிட்டு இருக்கீங்க எஸ்எஸ்சிக்கோ இல்லை வந்து ரயில்வேஸ்க்கு சேர்ந்து இல்லை பேங்கிங் சேர்ந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த வருஷம் வரக்கூடிய அந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணணும், அப்பியர் ஆகணும். ஸோ நீங்கள் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களோட கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்து ஸ்கீம். ஸோ ஸ்கீம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து OMR based தான். ஸோ அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து இருக்குங்க. டோட்டல் நம்பர் 100 கொஷின், 1 hour தாங்க. ஸோ வந்து ப்ராப்ளமே இருக்காது. 1 hour தான் வந்து கொஷின்ஸ், அதாவது 100 கொஷினுக்கு 1 hour கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாம். Each question carries 2 marks. So கிட்டத்தட்ட 2 மார்க்குங்க.
2 மார்க் இருக்குது. ஸோ இப்போது ராங் ஆன்சருக்கு வந்து டிடக்ஷன் வந்து இருக்குது. ஸோ 0.5 மார்க்ஸ் வந்து டிடக்ட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த கொஷின்ஸ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஓகே, இதெல்லாமே வந்து நோட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது pattern of SSC cum railways prelims, அதாவது எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ்க்கு அந்த ஃபஸ்ட் எக்ஸாமினேஷன். இன்னொன்று பேங்கிங் நம்ம லேட்டர் பார்ப்போம். இந்த எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் 25 கொஸ்டின் 50 மார்க்குங்க. அதே ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 25 கொஸ்டின் 50 மார்க்கு. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் ஒரு 25 கொஸ்டினும், இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷனில் ஒரு 25 கொஸ்டினும். ஸோ கிட்டத்தட்ட 25 25 25 100 கொஸ்டின் 200 மார்க், ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க். ஓகே, 1 hour வந்து சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம ஸ்கிரைப் வச்சு எழுதுறீங்க அப்படின்னா ஸோ 1 hour 20 minutes வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து கொஸ்டின் பார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏபிசிடின்ட்டு வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து கிராஜுவேஷன் பி ஆஃப் கிராஜுவேஷன் லெவலில் இருக்கும். அந்த question part C will be of 10th standard level. அதாவது பார்ட் ஏ பி சிடின்னு 4 பார்ட்டாக கொடுக்குறாங்கல்ல, அதில் அந்த பார்ட் சி இருக்குல்லங்க, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு. ஸோ இந்த பார்ட் மட்டும் நமக்கு வந்து 10th standard லெவலில் வந்து இருக்கும். அதே ஏ பி அண்ட் டி வந்து உங்களுக்கு ஒரு கிராஜுவேஷன் லெவலில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து சிலபஸுங்க. ஸோ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே ஒரே சிலபஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ், சாரிங்க, எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தலாம், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் சொல்லிட்டு. ஸோ இவ்வளவும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்கலாம் தனியாக சிலபஸ், அதுக்கு எங்கெங்கே சோர்சஸ் இருக்குது, நம்ம என்னென்ன படிக்கணும், இந்த எக்ஸாம்க்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், ஸோ அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம வந்து சிலபஸ் வந்து படிக்கல. ஸோ என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு போகிறேன். சிலபஸ்க்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ வந்து பண்ணிடலாங்க. ஸோ ஜென்ரல் அவேர்னஸ் இருக்குது, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்குது, ஸோ அதை தவிர்த்து இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் இருக்குது. இதெல்லாம் சிலபஸ் எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ்க்கு. ஸோ இதே இப்போ வந்து பேங்கிங், இவ்வளோ தாங்க எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ் முடிஞ்சது. இப்போ பேங்கிங்க்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கும் 100 கொஸ்டின்ஸ் தான், OMR based objective type தான். ஸோ 1 hour வந்து எக்ஸாம் டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 மார்க் வந்து கேரி பண்ணது ஒவ்வொரு கொஸ்டினும். நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 0.5 மார்க்ஸ் வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க ஒவ்வொரு ராங் ஆன்சருக்கும். கொஸ்டின் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ சேம் ரூல்ஸ் தான். பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இங்கிலீஷ் லாங்குவேஜில் 25, ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜில் 25, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் வந்து 30 கொஸ்டின். ஸோ கொஞ்சம் பேட்டர்ன் வந்து மாறுதுங்க. அதே ரீசனிங் எபிலிட்டியில் 30 கொஸ்டின். அதே மாதிரி எக்கானமி அண்ட் பேங்கிங் அவேர்னஸ் இதில் ஒரு 15 கொஸ்டின் இருக்குது. ஸோ பேங்கிங் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பேட்டர்னில் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க கொஸ்டின் பேட்டர்னை. ஓகே, அதுக்கு 2 மார்க் தாங்க சொன்ன மாதிரியே. ஸோ 25 கொஸ்டினுக்கு 50 மார்க்கு, 30 கொஸ்டினுக்கு 60, ஸோ 60, 15க்கு 30, ஆக மொத்தம் 100 கொஸ்டின் 200 மார்க்கு. அதே 1 hour தாங்க. ஸோ அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்குது இந்த கொஸ்டின்லையும் இந்த பார்ட்ஸ்லையும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது. ஓகே, இதில் வந்து அந்த 10th level graduation level அந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணலாங்க. ஸோ ஓகே, இதே வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேங்கிங்க்கு குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, ரீசனிங் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ் லாங்குவேஜும் எக்கனாமி அண்ட் பேங்கிங் அவேர்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் நம்ம ரெண்டுத்துக்குமே வந்து தனியாக வந்து பார்த்துடலாங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த candidates will be short listed for SSC or banking residential coaching program based on their marks தாங்க மெயினாக obtain the respective entrance test as per the reservation policy. So மெயினாக ரிசர்வேஷனையும் பார்க்கணும், மார்க்ஸையும் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதுபடி 1000 மெம்பர்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இன்கேஸ் அதாவது more than one candidate same, அதாவது ஒரே மார்க்கை நிறைய பேர் எடுத்திருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் only one seat available for them, the candidates with maximum age will be short list. அதாவது ஒரே மார்க்கை எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஏஜ் யார் வந்து கூட அப்படிங்கிறத பார்த்து நம்ம அவங்க வந்து பார்க்குறாங்க. ஸோ இதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் கம்யூனல் ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் வந்து மெயினாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஆக மொத்தம் பிசிக்கு 26.5, கிட்டத்தட்ட 79 சீட்டு, பிசிஎம்க்கு 3.5, ஸோ 11 சீட்டு, எம்பிசி பை டிஎன்சி அப்படின்னு பார்க்கும்போது 20%, ஸோ 60 சீட்டு. கிட்டத்தட்ட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்சி கம் ரயில்வேஸ்க்கு 300 சீட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க இது. ஓகே, அடுத்து எஸ்சி, ஸோ எஸ்சி கேட்டகரி அவங்களுக்கு வந்து 15% ரிசர்வேஷனுங்கும் போது 45 சீட்டு வருது. ஸோ எஸ்சிஏ அப்படின்னு பார்க்கும்போது 3% அப்படிங்கும்போது 9 சீட்டு வருதுங்க. ஸோ எஸ்டி அப்படின்னு பார்க்கும்போது 1% அப்படிங்கும்போது 3 சீட்டு. ஸோ ஜிடி, ஸோ இது வந்து நமக்கு வந்து ஜென்ரல் நமக்கு வந்து 93 அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக அவங்க வந்து பர்சன்டேஜ் கொடுக்கல. ஸோ அப்போது டோட்டலாக 300 சீட்ஸ் வந்து வருதுங்க. இதே 4% சீட்ஸ் வந்து எப்போவுமே டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து அந்த கோட்டாவில் வந்து ரெஸ்பெக்டிவ் கேட்டகரியில் இருக்குங்க. அது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பேங்கிங்க்கு வந்து நமக்கு 700 சீட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ 700 சீட்டுக்கு வந்து பிசியில் வந்து 26.5, ஸோ 186 சீட் இருக்குது. ஸோ பிசிஎம் அப்படிங்கும்போது 3.5, ஸோ 24 சீட்டு வந்து இருக்குது. அதே மாதிரி எம்பிசி டிஎன்சிக்கு வந்து 20%ங்கிறதுனால 140 சீட்டு. ஸோ எஸ்சி கேட்டகரி அப்படிங்கும்போது 15% ரிசர்வேஷன் இருக்கிறதுனால 105 சீட் இருக்குது. ஸோ எஸ்சிஏ கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 3% ரிசர்வேஷன் அப்படிங்கிறதுனால 21 சீட்டும், ஸோ எஸ்டி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 1% ரிசர்வேஷனுங்கிறதுனால 7. ஸோ மிச்சம் இருக்கிறது வந்து 217 சீட் வந்து இருக்குங்க. ஸோ மொத்தம் 700 சீட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பேங்கிங் அண்ட் ட்ரைனிங். ஸோ இதுதான் இங்கேயும் வந்து 4% டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேட்டகரி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து course plan, coaching centre details அப்படிங்கும்போது இந்த coaching centre program, coaching program includes class room session இருக்கும், இன்க்ளூசிவ் ட்ரைனிங் வந்து இருக்கும், இண்டிவிஜுவல் மென்டர்ஷிப் இருக்கும், டவுட் கிளியரிங் செஷன்ஸ் இருக்கும், கிளாஸ் டெஸ்ட் வைப்பாங்க, மார்க் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து கவர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோச்சிங் ப்ரோக்ராம் வந்து ரெசிடென்ஷியலாக இருக்கிறதுனால hence the candidate selected for the coaching program will be provided with free hostel accommodation, food and coaching வந்து கொடுத்துருவாங்க. The candidates who got selected and enrolled in the course will be provided with printed study materials வந்து கொடுத்துருவாங்க and handouts for all the topics relevant to the title அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த வாட்டி இன்க்ளூட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்து The candidate selected for the coaching program should submit the medical fitness certificate வந்து கொடுக்கணுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. Medical fitness certificate to be obtained from a government medical ஆஃபீஸர்ட்ட வந்து வாங்கியிருக்கணும். எப்போ அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணும்போது கொடுத்தா போதும். ஸோ அப்ளை பண்ணும்போதெல்லாம் தேவைப்படாது. அதே மாதிரி the candidate selected for the coaching program should compulsorily stay at hostel தான் இருக்கணும். இந்த வெளியே போயிட்டு வர்றேன், இந்த பக்கத்தில் இருக்கேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி பார்ட் டைமும் அவைலபிளாக இல்லை. ஸோ ஃபுல் டைமாக அக்கோமடேஷன் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி hence request to day scholar coaching will not be entertained. So வந்து டே ஸ்காலராக நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது சொல்ல முடியாது, கண்டிப்பாக இந்த வாட்டி சொல்லியிருக்காங்க. So details of the residential coaching location will be intimated at the time of certificate verification. அதாவது நம்ம ரெசிடென்ஷியல் கோச்சிங்கோட லொக்கேஷன் இந்த இடத்துல தான், இந்த இதெல்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து சென்னை மதுரைன்னு லொக்கேஷன் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ நான் முதல்வன் லாஸ்ட் இயர் ஏஐசிசிஓ எதுனாலும் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெசிடென்ஷியல் கோச்சிங்கோட லொக்கேஷனை வந்து நாங்கள் வந்து இன்டிமேட் எப்போ பண்ணுவோம் அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ தான் இன்டிமேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Okay, the candidate should deposit an amount of 3000 deposit வந்து இருக்குங்க. அதுவும் ரீஃபண்டபிள் தான், நம்ம வந்து முடிக்கும் போது ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. Okay, attending training session test mentorship program வந்து மேண்டட்ரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணி தான் ஆகணும். அட்டன் பண்ணல அப்படின்னா அதுக்கான ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது வந்து நம்ம அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் அதுதான், அவ்வளோதாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம். ஸோ மெயில் பண்ணீங்க அப்படின்னா மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோதாங்க இந்த பிடிஎஃப்ல வந்து இருக்குது. ஃபுல்லாகவே நம்ம லைன் பை லைனாக வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்னும் நம்ம பார்க்காததில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சிலபஸ் நம்ம என்ன அப்படிங்கிறது சிலபஸ் ப்ளஸ் பிளானோடி நம்ம வந்து தெளிவாக பார்த்துடலாங்க இன்னொரு வீடியோவில். ஸோ இதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம், ஸோ இதோட சோர்சஸ் என்னென்ன, எது படித்தா நமக்கு வந்து கரெக்டாக கிளியர் ஆகும் அப்படிங்கிற ஒரு தனி வீடியோவாக நம்ம வந்து போட்டுடலாங்க. ஸோ இதை தவிர்த்து இதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தது இல்லை இந்த பிடிஎஃபோட லிங்க் நான் வந்து கீழே கொடுத்துட்றேங்க. ஸோ இதை தவிர்த்து எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஓகேங்க, நிறைய பேருக்கு தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து லைக் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக சஜஸ்ட் ஆகுங்க, யூடியூபே வந்து சஜஸ்ட் பண்ணும். அதனால் நீங்கள் வந்து லைக் பண்ணிட்டு மறக்காமல் வந்து பாருங்கள். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. நான் குரூப் 4 எழுத போகிறீங்க. ஸோ நிறைய பேர் இதுதான் லாஸ்ட் டைமு. ஸோ இந்த குரூப் 4 எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்க வந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கோச்சிங் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சம் நேரம் தாங்க எடுத்துக்கிடும். அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்க, நல்லா படிங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.